பிரான்ஸ் அரசாங்கம் புதிய மகப்பேறு விடுப்பு கொள்கைக்கு நிதியளிப்பதற்காக இரண்டாவது பிள்ளைக்கு வழங்கப்படும் குடும்ப தொகையின் வயது வரம்பை பதினான்கிலிருந்து பதினெட்டாக உயர்த்த திட்டமிட்டுள்ளது. இந்த மாற்றம் வறிய குடும்பங்களின் நிதி நிலையை பாதிக்கும் என குடும்பங்களின் தேசிய ஒன்றியம் எச்சரித்துள்ளது. இந்த புதிய மகப்பேறு விடுப்பு ஜனவரி முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. வயது வரம்பு மாற்றத்தால் ஏற்படக்கூடிய எதிர்மறை விளைவுகள் குறித்து குடும்பங்களின் தேசிய ஒன்றியம் கவலை வெளியிட்டுள்ளது. மாதாந்தம் பதினான்கு வயது முதல் வழங்கப்பட்டு வந்த பத்தொன்பது முதல் எழுபத்தைந்து யூரோக்கள் வரையான கூடுதல் குடும்ப தொகை இனி பதினெட்டு வயதில் மட்டுமே வழங்கப்படும். இதன் காரணமாக மிகவும் வறிய குடும்பங்கள் வருடத்திற்கு சுமார் தொள்ளாயிரம் யூரோக்கள் வரை இழப்பை சந்திக்க நேரிடும் என அவர் சுட்டிக்காட்டுகிறார். குடும்பத்தின் செலவுகள் பொதுவாக பிள்ளைகள் பதினான்கு வயதை எட்டும் போது அதிகரிக்கப்படுகின்ற சூழலில் குடும்பங்களுக்கு கூடுதல் ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் அது அரசாங்கத்தை வலியுறுத்துகிறது. இன்றைய பொருளாதார சூழலில் குழந்தை பெறுவதே குடும்பங்களை பொருளாதார ரீதியாக பலவீனப்படுத்துகிறது என தலைவர் வருத்தம் வெளியிட்டுள்ளார். இந்த வயது வரம்பு மாற்றம் மிகவும் தேவைப்படும் குடும்பங்களுக்கு நிதி சுமையை மேலும் அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டார். எனவே பிரான்சில் குடும்ப கொள்கை குறித்த பார்வையை முழுமையாக மாற்ற வேண்டும் என அவர் வாதிடுகின்றார். இளைஞர்களையும் குடும்பங்களையும் நாம் நாட்டின் ஒரு பொருளாதார சொத்தாக கருத வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.